பிரபலமான சீரியல் நடிகை ஒருத்தங்க சந்தோஷமான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. யார் அவங்க, என்ன செய்தியை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறை வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சன் டிவியில் வந்த ஆனந்த ராகம், அதுக்கப்புறம் கனா காணும் காலங்கள் போன்ற சீரியலில் நடித்தவங்க தான் சங்கீதா. ஸோ சீரியல்களை தாண்டி இவங்களை நம்ம நிறையா திரைப்படங்கள்லையும் பார்த்துருப்போம். ஸோ இவங்க பிரபல காமெடி நடிகரான ரெடின் கிங்ஸ்லியை காதலிச்சு கடந்த வருஷம்தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திடீர்னு இவங்களோட திருமணம் நடக்க எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்க எப்போ காதலிச்சாங்க, திடீர்னு மேரேஜ் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வியப்பாக எல்லாம் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சங்கீதா ரெடின் கிங்ஸ்லி கர்ப்பமாக இருக்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில் சங்கீதா அவங்களே கணவரோடு எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க இதை சொல்லும்போதே, yes you heard correct, we gonna have our little one soon அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்ஷனோட தான் பதிவிட்டிருந்தாங்க. இவங்களோட இந்த பதிவை பார்த்த திரைப்பிரபலங்கள் பலரும் ரசிகர்கள் பலரும் அவங்க அவங்க வாழ்த்துக்களை தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம்.